Tea Kadai Kitchen சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே எங்களோட tea kadai kitchen சார்பாக புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வருஷத்துலேயும் நீங்கள் நினச்ச செல்வமும் மகிழ்ச்சியும் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு சூப்பரான side dish receipe தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, கல்யாணம் அந்த மாதிரி வேறு எதுக்கு போனாலும் சரி, அங்கே வைக்கிற அறுசுவை உணவோடு சேர்த்து நமக்கு ஊறுகாயும் வைப்பாங்க. நிறைய பேருக்கு அந்த ஊறுகாய் இல்லாமல் சாப்பாடே உள்ளே இறங்காது. அந்தளவுக்கு அந்த ஊறுகாயோட மணமும் டேஸ்ட்டும் சுண்டி இழுக்கும். அந்த ஊறுகாயை தொட்டு ஒவ்வொரு தடவையும் டேஸ்ட்டு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஊறுகாய் நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். ஆனால் அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் உங்களோட எல்லா டவுட்டும் கிளியர் ஆகுற மாதிரி கல்யாண வீட்டு திடீர் ஊறுகாய் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ செம இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்பவும் போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம ஊறுகாய் செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிப்போம். இந்த கல்யாண வீட்டு திடீர் ஊறுகாய் செய்கிறதுக்கு நம்ம ஒரு கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறோம். அதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டுக்கிறோம். தண்ணியில் போட்டு நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இதில் எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ஒரு கிலோ அளவுக்கு நல்லா செவ செவ செவன்னு இருக்கிற மாதிரி தக்காளியை வாங்கி வச்சுக்கிருவோம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும், காயாக இருக்கக்கூடாது. அந்த தக்காளியவும் இந்த தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிருவோம். உங்களுக்கு நாட்டு தக்காளி கிடச்சதுன்னா யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நாட்டு தக்காளி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா புளியோட அளவை கம்மி பண்ணிக்கிறணும். ஆனால் இதுக்கு நம்ம புளி சேர்த்து தான் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
நல்லா நைஸாக வெட்டிக்கிறணும். இந்த அளவுக்கு பொடுசாக. அப்படின்னா சீக்கிரம் நம்ம வதக்கி த ஊறுகாய் வேகமாக தயாராகும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் வதங்குறதுக்கு நேரம் ஆகும். அதுக்காக நம்ம வெட்டும் போதே கொஞ்சம் இந்த மாதிரி நைஸாக வெட்டிட்டோம்னா இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அளவுக்கு நுணுக்கிடணும். நாட்டு தக்காளினா கரைஞ்சிரும் போட்டோடனே, இது கொஞ்சம் தாமதமாகும். அதுக்காக நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக பொடுசாகவே வெட்டி எடுத்துக்கிறணும். பழுத்த தக்காளியாக இருந்தால் அந்த தக்காளியில் அந்த ஜூஸ் இருக்கும், சாறு இருக்கும். அந்த சாறு இருந்துச்சுன்னா நல்லா வேகுறதுக்கு அந்த சாரே நமக்கு போதும். இந்த மாதிரி தக்காளி எல்லாத்தையுமே நல்லா பொடுசாக மொத்தமாக வெட்டி வச்சுக்கோங்க. இது போல் ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்து நல்லா தொலியை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம இது போல் வெட்டிக்கிறணும். பாருங்கள், அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டிடுங்க. எதுக்கு நம்ம இந்த மாதிரி இஞ்சியை வந்து பொடுசாக வெட்டி சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த ஊறுகாய் சாப்பிடும்போது அந்த இஞ்சி அந்த துண்டு ஊறுகாய் மாதிரி நல்லா அதில் நல்லா ஊறி போய் நல்லா அந்த எண்ணெயிலையும் அந்த காரத்துலேயும் நல்லா ஊறி போய் அப்படி எடுத்து ஒரு துண்டு அப்படி வாயில் வச்சாலும் அந்த இஞ்சியோட சுவையும் அந்த ஊறுகாயோட தன்மையும் நல்லா அருமையாக இருக்கும். இதே இது மொத்தமாக மிக்சியில் அடிச்சும் போடலாம். அடித்து போட்டால் அந்த ஒரு ஜூஸ் அந்த தன்மை வந்து நிறைய இறங்கிடும். அந்த ஊறுகாயில் இறங்கிடுச்சுன்னா அப்புறம் வந்து லைட்டாக கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். பொடுசாக வெட்டி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளைப்பூடு, இது இன்றைக்கி நம்ம சின்ன வெள்ளைப்பூடு போட்டிருக்கோம். அதனால் எல்லாத்தையுமே சின்ன சின்ன பல்லாக இருக்கிறதுனால நான் முழுசாக போட்டுடுறேன். நீங்கள் வந்து பெரிய பல்லாக எடுத்தீங்க அப்படின்னா அதையும் இந்த இஞ்சி துண்டு மாதிரி வெட்டி சேர்த்துருங்க. மறுபடியும் மைய அரைச்செல்லாம் சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி வெட்டியே சேர்த்துருங்க. நான் பச்சை மிளகா ஒரு பத்து மிளகா இந்த அளவுக்கு பத்து மிளகாய் எடுத்து நல்லா இப்படி வட்ட வட்டமாக பச்சை மிளகாய் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க வட்ட வட்டமாக. அப்புறம் எண்ணெயில் வேகும்போது அதை நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க பச்சை மிளகா கூட. லைக் நம்ம வந்து ஊறுகாய் தாளிக்க போகிறோம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு இப்போ இரநூறு எண்ணெய் சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம ஊற்றிருக்கோம். அதில் ஒரு ஸ்பூனு கடுகு உளுந்து அதை சேர்த்துருங்க. நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு உளுந்து நல்லா வெடிச்சிருச்சு. வெடிச்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை உள்ள சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு அதையும் இதில் சேர்த்துருங்க.
இப்போ நம்ம சேர்த்த இஞ்சியும் பூண்டும் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அப்படி வதங்கி வந்தால் தான் அந்த ஊறுகாய் ஃபினிஷிங்கில் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அளவுக்கு எண்ணெயில் போட்டு ஒரு அரை வேக்காடு வெந்த உடனே நம்ம வெட்டி வச்சுருக்க மிளகா, அதில் கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் இதில் சேர்த்துருங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை அப்படியே எல்லாத்தையும் இதில் மொத்தமாக சேர்த்துருங்க.
இப்போ நம்ம ஆரம்பத்தில் ஊற்றின அந்த எண்ணெயிலேயே இந்த வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நல்லா புரட்டி விட்ருவோம். நல்லா வதங்கி வரட்டும். இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். இந்த உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சேர்க்க முடியும்.
இன்றைக்கி தயார் பண்ணக்கூடிய ஊறுகாய் வந்து இட்லி, தோசை, சுடு சாதம், தயிர் சோறு, மோர் சோறு எல்லாத்துக்கும் வச்சு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனாக சாப்பிட்லாம். நம்ம ஊற்றின அந்த இரநூறு ரீஃபண்ட் ஆயில்லையும் அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியுமே இறங்கி அதிலே நல்லா மசிஞ்சிக்கிட்டு இருக்கு வெங்காயம்.
வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிற அந்த தக்காளி எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கிருவோம். அந்த தக்காளி உள்ள சாறு எல்லாமே இதில் சேர்ந்து ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த தக்காளியில் உள்ள தண்ணி, வெங்காயத்தில் உள்ள ஈரம், இது எல்லாமே போதும். இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளியை நீங்கள் வீட்டில் வேக வைக்கும்போது சின்ன பாத்திரத்தில் வைப்பீங்க. அப்படிங்கிறப்போ மூடி போட்டு இதை வேக விடலாம், நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவே வெந்துடும். ஆனால் நாங்கள் இவ்வளோ பெரிய பாத்திரத்துக்கு மூடி போட்டு வேக வைக்க முடியாது. அதனால தான் இதை அப்படியே ஓப்பன்லேயே வேக வச்சுருக்கிறோம்.
தக்காளியும் இந்த வெங்காயமும் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா வதங்கின பிறகு தான் மற்ற வத்தப்பொடி மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் சேர்த்தோம் அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே என்ன செய்யணும்னா அந்த வத்தப்பொடியெல்லாம் போட்ட உடனே பூராமே வந்து கிரேவி ஆக ஆரம்பிச்சிடும். கிரேவி ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து சீக்கிரம் ஊறுகாய் சுண்ட ஆரம்பிச்சிடும். சுண்டிருச்சுன்னா அப்புறம் நமக்கு தேவையான அந்த ஒரு சுவையில் இதை நம்ம தயார் பண்ண முடியாது. அதுக்காக தான் கடைசி தான் இந்த காரப்பொடி போட்டு அப்புறம் கிண்டி இறக்கணும். அந்த அளவு.
இந்த நேரத்தில் ஏற்கனவே ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து அதில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி மட்டும் ஊற்றி அதை ஊற வச்சுருக்கிறோம். அந்த புளியை நல்லா பிசைஞ்சு விட்டு அந்த கொதுக்கு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு அதை அப்படியே இதில் சேர்த்துக்கிருவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்க அப்படின்னா இந்த புளியை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா போடாமல் கூட இருக்கலாம், நல்லா டேஸ்ட் வரும். ஆனால் நம்ம இன்றைக்கி போட்டுக்கிறது போண்டா தக்காளி, அதனால் நம்ம இந்த புளி சேர்க்கணும். புளி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் இருக்கிறதுக்கு நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நம்ம சேர்த்த பூண்டு, இஞ்சி இதெல்லாமே நல்லா வெந்து போயிருக்கும். ஆனால் முழுசு முழுசாகவே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கடிபடும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நமக்கு துண்டாக தெரியும்.
இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட அந்த புளி தண்ணி அந்த பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. அதை இப்போ நம்ம இதுக்கு தேவையான காரப்பொடி இருபத்தஞ்சி கிராம் இருபத்தஞ்சி கிராம் காரப்பொடி இதில் சேர்த்துருக்கோம். காஷ்மீர் சில்லி, அதாவது கலருக்காக காஷ்மீர் சில்லி ஒரு பத்து கிராம் இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தனி காரப்பொடியே போட்டுக்கோங்க. வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இனிமேல் வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு பெருங்காயப்பொடி. அந்த வத்தப்பொடி போட்ட ஆரம்பிச்சோன்னா நமக்கு சுண்ட ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த சுண்ட ஆரம்பித்த போது நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா,
இந்த நேரத்தில் ஒரு இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். நல்லெண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் ஊறுகாய்க்கு டேஸ்ட் நல்லா ஏற்றி கொடுக்கும். நம்ம ஆரம்பத்தில் இரநூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி அதில் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துருக்குறோம். மொத்தமும் நல்லெண்ணெய் ஊற்றி நம்மளால் வதக்க முடியாது. அதனால தான் இப்போ இரநூறு எம்எல் சேர்த்துருக்குறோம். இந்த நல்லெண்ணெய் மட்டும்தான் ஊறுகாய்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இந்த நல்லெண்ணெயை சேர்த்து மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த நல்லெண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும்.
இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஊறுகாய் தயாராகிடுச்சு. நீ ஒரே ஒரு வியாபாரம் மட்டும் சேர்க்க வேண்டியிருக்கு. அந்த வியாபாரம் சேர்த்தா நூறு பர்சன்ட் ஊறுகாய் தயாராகிரும். அது இந்த இறக்க போகிற நேரத்தில் நம்ம நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை ஒரு மூணு ஸ்பூனு, இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூனு அப்படி சேர்த்துருங்க. எதுக்காக இதை சேர்க்குறோம் அப்படின்னா, அந்த காரத்தன்மை, மிளகாயோட காரத்தன்மை, அந்த இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம், அதோட காரத்தன்மை கொஞ்சம் இருந்துச்சுன்னா இது போய் அதை சமன் செஞ்சு நம்மளோட அந்த ஒரு சாப்பிடும்போது அந்த எரிச்சல் இல்லாமல் எவ்வளோ நாள் சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யாத அளவுக்கு அதை போய் சரி செய்யும். அதுக்காக.
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வேக விட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு திடீர் ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறது ஒரு நாலு ஃபேமிலிக்கு ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி நாங்கள் சொன்ன அளவுகள்லேருந்து கால்குலேட் பண்ணி ரெடி பண்ணி உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.